Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவரவர் சுய ஜாதகப்படி வருகின்ற சனி பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் இருப்பார். இந்த காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவா பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே கண்டக சனி, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் உங்க ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். நிறைய பேருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலமாக நிறைய கண்திஷ்டி இருந்திருக்கும். வாழ்க்கையில நிறைய போராட்டம் இருந்திருக்கும், வேலையில அலைச்சல் இருந்திருக்கும், வேலை பளு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு விபத்து, கண்டம், காயம். ஏன்னா சனியினுடைய பார்வை, சனி ஒரு ஊனக்கிரகம். அப்ப நிறைய பேருக்கு விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம். நிறைய பேருக்கு உடம்புல அசதி, சோம்பல் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, வேலை இழப்பு, டீப்ரோமோட் ஆகிறது, இது போன்ற பிரச்சனைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாக வாழ்க்கையில ஒரு போராட்டங்கிறது இருந்திருக்கும். எந்த ஒரு காரியமும் இழுபறியா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை கொடுத்திருப்பார் சனி பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுந்ததுனால. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக அமர இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும். சரி, எல்லாருக்கும் இந்த அஷ்டம சனி பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. ஒரு சிலருக்கு மட்டும் பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சனியினுடைய பகை கிரகமான ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அல்லது சூரியனோ இருந்தால்தான் பாருங்க அந்த பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து அந்த ரெண்டரை வருஷம் பாதிப்பு அப்படின்னா பாதிப்பு இருக்காது. கிட்டத்தட்ட அந்த எட்டாம் இடத்துல பிறப்பு காலத்துல ராகுவோ கேதுவோ அல்லது செவ்வாயோ சூரியனோ இருந்து அவர் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த இரண்டு மூன்று நான்கு மாதங்கள் மட்டும்தான் சில பாதிப்புகள்ங்கிறது இருக்கும். இன்னும் சொல்ல போனா சனிக்கு கடுமையான பகை கிரகம் அப்படின்னு சொன்னா ராகு கேதுக்கள் தான். இப்ப பிறப்பு காலத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாதான் இதனுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதாவது கெடுபலன்கள்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்ப உங்க பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்குங்க. உங்களுக்கு பிறப்பு காலத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அது எந்த நட்சத்திரத்துல எந்த சாரத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த சாரத்துல சனி செல்லக்கூடிய அந்த இரண்டு மூன்று மாதங்கள் மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவே எட்டாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, இந்த காலம் எதிர்பாராத அதிர்ஷ்டம், விபரீத யோகம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம்.
சரி, இப்ப சனிக்கு பகை கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கள் கடுமையான பகை கிரகம். ஆனா செவ்வாய்லாம் பாருங்க அந்த அளவுக்கு கடுமையான பகை கிரகம் கிடையாது. சூரியன் ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் பகை கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, பிறப்பு காலத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சீங்க. உங்க ராசிக்கு அதிபதி சூரியனே எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சீங்க. அந்த சூரியன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் ஒரு சில விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு விபத்து ஏற்படலாம், கண்டம் ஏற்படலாம், உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்படலாம், சில காரியங்கள் தடையாக போகலாம், உடம்புல அசதி, சோம்பல் இது போன்ற பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது ஒரு வேலை இழப்பு வரலாம், பெரிய முதலீடு பண்ணி அதுல வந்து இழப்பு வரலாம். இது போன்ற பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வெளியூர், வெளிநாடு, வெளி மனிதர்களான ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கும். பிறப்பு காலத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தா. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறப்பு காலத்துல ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சீங்க. இப்ப செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். அது மேல சனி சஞ்சாரம் செய்றார். அந்த செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல ஒரு சிலருக்கு விபத்து ஏற்படலாம், கண்டங்கள் ஏற்படலாம், ஏதாவது காயங்கள் ஏற்படலாம், தாயாருக்கு ஏதாவது கஷ்டங்களை கொடுக்கலாம், தந்தையாருக்கு ஏதாவது சிரமங்களை கொடுக்கலாம். அதே போல சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை வரலாம், இளைய சகோதரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். மன நிம்மதி அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். முக்கியமா வாகன விஷயத்துல ரொம்ப விழிப்பா போகணுங்க. பிறப்பு காலத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, அது மேல சனி போறாரு அப்படின்னா அவர் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல போறாரோ அந்த பாதத்துல செவ்வாய் இருக்கும் போதுதான் அந்த சனி செல்லும் போது கவனமா இருக்கணும். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. புதன் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க. சனிக்கும் புதனுக்கும் நட்பு இருக்கு. இரண்டாம் அதிபதி மேல லாபாதிபதி மேல ஏழாம் அதிபதி போறாருன்னா நல்ல வாழ்க்கை துணை அமையும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரலாம். ஒரு சிலருக்கு பணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும், வியாபாரத்துல அதிர்ஷ்டம் இருக்கும். இப்படி பாருங்க, புதன் மேல சனி போறது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பிறப்பு காலத்துல சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் யாரு? மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி. பொதுவா எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சநிலை பெறுவார். அப்ப ஒரு உச்ச கிரகத்து மேல சனி போறாருங்கும் போது நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். அப்ப உச்ச சுக்கிரன் மேல சனி போறார் அப்படிங்கும் போது அவர் பத்தாம் அதிபதிங்கிறதுனால புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல அதிர்ஷ்டம் வரும். கரெக்டா அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி செல்லக்கூடிய காலம் பாருங்க, அமோகமான காலம், வராத பணம் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு.
அதே போல பிறப்பு காலத்துல எட்டாம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுங்க, அஷ்டம குரு எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவர் மேல சனி போறாருங்கும் போது ஒரு அதிர்ஷ்ட காலம், ஒரு எதிர்பாராத யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கலாம், உத்தியோகத்துல இடமாற்றம் நடக்கலாம், வெளிநாடு யோகம் கிடைக்கும். அதே போல பாருங்க, இந்த காலகட்டத்துல நல்ல பணப்புழக்கம் இருக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான காலம்னு சொல்ல போனா எட்டாம் அதிபதி மேல சனி போறாரு அப்படிங்கும் போது உங்களுக்கு வழக்கு இருந்தால் அது லாபம் கொடுக்கும். இப்படி பாருங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம்தான். அவர் எட்டாம் அதிபதியா இருந்தாலும் எதிர்பாராத யோகம், ஒரு திருப்பு முனை, வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு உயர்வு இருக்கும். சொந்த தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா தொழில்காரகன் சனி பகவான் தனக்காரகன் குரு மேல சஞ்சாரம் செய்யும் போது தொழில் மூலம் உங்களுக்கு தனம் கிடைக்கும் அப்படின்னு உறுதியா சொல்லலாம் உங்களுக்கு. அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்திலே சனி இருக்கிறாருன்னு வச்சுங்க. நீங்க பிறந்ததே வந்து அஷ்டம சனியில பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்க. பொதுவா சனி மேல சனி போகக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். முப்பது வருடத்திற்கு ஒரு முறை சனி பாருங்க அதே இடத்துக்கு வரும். அப்ப இந்த காலம் வாழ்க்கையில ஒரு மாற்றமான காலம். இந்த காலகட்டத்துல நிரந்தர வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதுவும் ஆண் குழந்தை பாக்கியம் ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் தான் உங்களுக்கு. பிறப்பு காலத்துல அஷ்டம சனிங்க, இப்பவும் அஷ்டம சனி கெடுபலன்களை கொடுக்குமான்னா பெரும்பாலும் கொடுக்காதுங்க. வாழ்க்கையில ஒரு உழைப்பால் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வாழ்க்கையில ஒரு மேன்மையான காலம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறான்னு வச்சுங்க. ராகுங்கிறது ஒரு நிழல் கிரகம், ஒரு விஷ கிரகம், ஒரு பிரம்மாண்ட கிரகம். அப்ப ராகு எந்த நட்சத்திரத்துல எந்த பாத்திரம் இருக்கிறாரோ அந்த பாத்திர சனி பாருங்க செல்லக்கூடிய காலம் வாழ்க்கையில ஒரு மோசமான காலமாக இருக்கும். தொழிற்காரகன் சனி உங்களுக்கு ராகு மேல பயணிக்கும் போது தொழில் ரீதியா பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு வரும், டீ ப்ரொமோட் ஆகும், வேலையை கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும், சொந்த தொழில வீழ்ச்சி வரும், வாழ்க்கையில மேலிருந்து கீழே வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல உயரத்துல இருப்பவங்க திடீர்னு கீழ்நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த காலகட்டத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். அப்ப ராகு மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பெரிய முதலீடுகள் ஆகாது, பெருந்தொகைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் உங்களுக்கு. அந்த காலகட்டத்துல தொழில் ரீதியா நிறைய பிரச்சனைகள் வரும், மேலதிகாரிகள் தொல்லை வரும். கொஞ்சம் கவனமா இருக்கணும் அந்த இரண்டு மூன்று மாதங்கள் மட்டும். அதாவது ராகு எந்த பாதத்துல எந்த சாரத்துல இருக்கிறாரோ அந்த கரெக்டா அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் விழிப்பா இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறான்னு வச்சுங்க. அவர் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்கிறாரோ அந்த பாதத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல புது முயற்சிகள் ஆகாது. முக்கியமா உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு வேலை இழப்பு வரும், நிறைய பேருக்கு டீ ப்ரொமோட் ஆகும், விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். அந்த காலகட்டத்துல மேலதிகாரிகள் தொல்லை இருக்கும். வாழ்க்கையில ஒரு கஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லாங்க. தொழில்காரகன் சனி தடை கிரகமான கேது மேல போகும்போது நிறைய பேருக்கு பாருங்க தொழில பயங்கர சறுக்கல் ஏற்படும். அந்த காலகட்டத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். அதுவும் வந்து அந்த இரண்டு மூன்று மாதங்கள் தான் உஷாரா இருக்கணும். மற்றபடி அந்த ரெண்டரை வருஷமும் பாதிப்புன்னு சொல்ல முடியாது. அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகம் என்ன சொல்லுது? உங்களுக்கு பிறப்பு காலத்துல இப்ப எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்காங்க, இப்ப சனி எட்டாம் இடத்துக்கு போகும்போது அவர் எந்த பாதத்துல இருக்கிறாங்க அந்த கிரகங்கள், அது மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அப்ப சனிக்கு பகை கிரகமான ராகு கேது செவ்வாய் சூரியன் மேல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமாக இருந்தால் கொஞ்சம் விழிப்பா இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்புங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. வாழ்க்கையில ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறார், எதிர்பாராத யோகம் கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா அஷ்டம சனி காலகட்டத்துல கொஞ்சம் விழிப்பா தான் இருக்கணும். வயிறு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சு விஷயத்துல கவனமா இருக்கணும். அஷ்டம சனி காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். ஒரு சில விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காத. மேலும் கேது ராசிக்குள்ள வராருங்கிறதுனால ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ நம்பிக்கை, அதே போல குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு இந்த அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து உங்களை குறைக்கும் அப்படின்னு உறுதியா நீங்க நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.